குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மழிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் பாச அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடம் என்பது விஞ்ஞானத்தையும் கணக்கையும் கொண்டதுதான் ஜோதிடம். இப்போ தமிழ் மாதம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள். அதே மாதிரி தான் ஜோதிடத்திலே பன்னெண்டு ராசிகள், ஒரு அந்த ராசியை அடிப்படையாக வைத்தான் மாதங்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிகள். இந்த பன்னெண்டு ராசிகளும் பன்னெண்டு மாதங்கள். இப்போ சித்திரையை மேஷ மாதமாகவும், வைகாசியை ரிஷப மாதமாகவும், ஆனியை மிதுன மாதமாகவும் கொண்டு அந்த ஒவ்வொரு ராசி கட்டமும் ஒவ்வொரு மாதமாக வரும். இந்த ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டேகால் நட்சத்திரங்கள் கொண்டது ஒரு ராசி. இப்போ அஸ்வனி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் கொண்டது மேஷராசி. அதுபோல் அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தையும் இந்த பன்னெண்டு ரா ராசிக்குள்ளே அடக்கியிருக்கிறார்கள் பெரியவர்கள். ஜோதிடம் என்பாலே பொதுவாகவே வருமுன் காப்பது தான். நமது வாழ்க்கையிலே எந்த திசையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி நமது வாழ்வினை செம்மையாக்கிக் கொள்வதுதான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை முழுமையாக கரை கண்டவர்கள் எந்த ஜோதிடரும் கிடையாது. நாங்கள் பாரம்பரிய ஜோதிடத்தை சார்ந்தவர்கள். எனது தகப்பனார் பஞ்சாங்கமே போடுவார். எங்கள் சித்தப்பாக்கள் எல்லாரும் ஜோதிடம் பார்ப்பார்கள்.
ஆனால் அந்த வழியிலே வந்த நானும் ஜோதிடத்தை முழுமையாக கணக்கிட்டு நான் பலன் சொல்லுகிறேன். பலன் சொல்லுகிற பொழுது கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அதன் அடிப்படையில் தான் நாம் பலன் சொல்லுகிறோம். முதலிலே வருஷ கணக்கில் கிரகம் பெயர்ச்சி ஆகிறது. குரு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகும். ராகு கேது பதினெட்டு மாசத்துக்கு, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு பெயர்ச்சி ஆவார். சனீஸ்வர பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு கிரகத்திலிருந்து ஒரு கிரகத்துக்கு பெயர்ச்சி ஆவார். எல்லாருமே இந்த சனி ராகு கேது என்று சொன்னாலே பயப்படுவார்கள். இந்த பெயர்ச்சி நமக்கு என்ன தாக்கத்தை உண்டாக்கும் என்று யோசிப்பார்கள். ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்கிற நண்பர்களுக்கு, சனி மாறி கொடுப்பாரும் இல்லை, சனி மாறி கெடுப்பாரும் இல்லை. சனியினுடைய பத்தொன்பது வருஷத்தை மூன்று பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். ஏழரை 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 ஆண்டுகளாக. அந்த ஏழரை ஆண்டும் ஒரு ராசியிலே இரண்டரை வருடம் இருப்பார். அடுத்த ராசிக்கு அடுத்த இரண்டரை வருடம் இப்படி சொல்லுவார். ஆனால் அந்த ஏழரையை ஒரு ராசியில் இருக்கின்ற பொழுது, அது பெயர்ச்சியாகின்ற பொழுது அதிலே பாதச்சனி, கண்டகச்சனி, ஜென்மச்சனி என்று பிரிப்பார்கள். இப்பொழுது பத்தொம்போது ஆறிலிருந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து சனி பகவான் வக்கிரமாக வருகிறார். வக்கிரம் என்று சொன்னால் பயப்பட தேவையில்லை. பின்னோக்கி செல்வதற்கு பேர் வக்கிரம் என்று பெயர். அந்த சனி பகவான் முன்னாடி செல்லுகின்ற பொழுது நமக்கு என்னென்ன நற்பலனை தரவில்லையோ அந்த பலன்களை எல்லாம் பின்னோக்கி வருகின்ற பொழுது தரப்போகிறார். இப்ப கடகராசியை உதாரணமாக எடுத்துக்கொண்டால், கடகத்துக்கு அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. நான் பலன் சொல்லுகின்ற பொழுதே என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னேன்? சனி பெயர்ச்சியும் குருவினுடைய பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வச்சு பலன் சொல்ல வேண்டும். சூரியன் ஒரு மாசத்துக்கு ஒரு ராசி சொல்லுவார். சந்திரன் இரண்டரை நாட்களுக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வார். சந்திரனை அடிப்படையாக வச்சுதான் நமது நட்சத்திரம் குறிக்கப்படுகிறது. சூரியனை தகப்பனாகவும் சந்திரனை தாயாகவும் செவ்வாயை சகோதரனாகவும் பாதிக்கிறது நமது ஜோதிடம். அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் ஜாதகத்திலே எந்த விதமான தோஷங்கள் இருப்பினும் கண்டிப்பாக அதுக்கு பரிகாரம் உண்டு. ஏன்னா ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு, தீர்வு இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. ஆகையினாலே எல்லா வளமும் பெற்று நீழ்வழி வாழ வேண்டும் என ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்குமானால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். நான் அதற்கு வாட்ஸ்அப்பிலே பதில் சொல்லுவேன், ஜாதகம் அனுப்புவேன். நான் இருப்பிடம் பெங்களூரில் இருக்கிறேன். மாதம் மூன்று நாள் சென்னை வருகிறேன். அப்பொழுது என்னை தொடர்பு கொண்டீர்களானால் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கண்டிப்பாக விளக்கம் தருவேன். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.